ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டில் வந்து நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற பாடத்தோட நம்ம பாடத்தோட பின்னிணைப்பாக கல்லணை என்ன, சர் ஆர்த்தர் காட்டன் யார், நம்ம அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம அட்டாச் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ பென்னி குயிக் அவங்கள பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொள்ளிடம் ரிவர், அதாவது கல்லணை பற்றி கட்டியிருக்கிற இடம் எங்கே அப்படின்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ கல்லணை அப்படின்னு உள்ள மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்று கரையில் வந்து கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸு இதுதான் நம்ம இந்த கல்லணை, சரியா? ஸோ நம்ம பார்க்குற கல்லணை வந்து இதுதான். ஸோ இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கல்லணை, ஓகேங்களா? ஸோ காவிரி ஆற்றின் கரையில் வந்து கட்டியிருக்கிறக்கூடிய கல்லணை. இது வந்து அதோட டீட்டெயில்ஸ். ஸோ கரிகால் சோழனால் கட்டப்பட்டது. ஸோ கிபி முதலாம் நூற்றாண்டில் வந்து திருச்சிக்கு அருகில் இருக்குது அப்படிங்கிறது, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அப்படிங்கிற வட்டத்தில் தான் கல்லணை இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ அதை பற்றின எல்லாமே இதை படிச்சிக்கலாம். ஸோ மேப்பில் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் மேப்பில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு மேப்பில் வந்து ஸோ எங்கே வந்து கல்லணை அமைவிடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் சர் ஆர்த்தர் காட்டன் யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் தான் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதை அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் காவிரி அந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம புக்கில் படிச்சிக்கிங்க. ஸோ அடுத்தது வந்து ஜான் பென்னி குயிக்கு, ரைட்டா? So John Penny Sir Arthur Cotton அவர்களுடைய ஃபோட்டோ தான் இது, ரைட்டா? ஸோ அந்த இடத்துல போட்டிருக்காங்க ஜெனரல் சர் ஆர்த்தர் காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒன்று. அடுத்தது வந்து நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா இந்த dam Mullai Periyar dam. So John Pennycuick அதை பற்றி படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ இதுதான் அந்த முல்லை பெரியாறு டேம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அந்த டேம் எப்படி கட்டியிருக்காங்க, என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்ஸ் தான். இது வந்து திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கெல்லாம் நீர்ப்பாசனத்துக்கு உதவுதுன்னு சொல்லுவேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் வந்து ஜான் பென்னி குயிக் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய பெயரக்கூடிய ஆறு வந்து பெரியாற்றில் போய் கலக்குது அப்படிங்கிறதுனால அவர் வந்து அந்த கட்டையை அணையை கட்ட முடிவு செஞ்சிருப்பார். இவர் தான் அந்த ஜான் பென்னி குயிக். அந்த பாடத்தோட பகுதியும் நம்ம கட்டிங் போட்டுரு கட் பண்ணி இதில் வச்சிருக்கோம். ஸோ இவர் தான் அந்த ஜான் பென்னி குயிக். இன்னமும் அவரோட பேர் வந்து அங்கே வச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கூடுதல் தகவல். ஸோ இங்கே வந்து முல்லை பெரியாறு டேம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது மேப்பில் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து point of view point. So Mullai Periyar dam எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை இதை வந்து இவர் வந்து அந்த தன்னோட சொத்துக்கள் எல்லாமே வந்து விற்று கூட இதை நம்ம க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ அதனாலேயே அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்னமும் கூட த தம் மக்கள் குழந்தைகளுக்கு வந்து பென்னி குயிக்கோட பேரை சூட்டும் வழக்கம் இருக்குங்கிறது. ஸோ இது வந்து அட்டாச் பண்ண மறந்துட்டோம். ஸோ அதனால் கூடுதல் தகவல். Thank you.